Hello everyone, welcome to our channel Fear Not. உபாகமம் 26:19 இந்த அழகான வசனத்தை நம்ம பார்க்குறோம். நான் உண்டு பண்ணின சகல ஜாதிகளை பார்க்கிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி. இந்த உலகத்தில் எத்தனை கோடி பேர் இருந்தாலும் சரி, ஆனால் நான் உன்னை ஸ்பெஷலாக அதில் இருக்கும்படி உன்னை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம்ல. அவர் வாக்கு கொடுத்து அவர் அதை நிறைவேற்ற அதை வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம கர்த்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதே அதிகாரத்தில் 17வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம், கர்த்தர் மேலே நம்ம விசுவாசமாக இருக்கணும். என்ன மாதிரி சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் நம்முடைய விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் அவருடைய என்ன வழியில் அவர் நடந்தாரோ அதே வழிகளில் நாமும் நடந்து அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது எல்லாத்துக்கும் மேலாக அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கு நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தரும் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறாரா. அது என்னன்னா, நாம் அவருடைய சொந்த ஜனமாக இருப்போம், அவர் நம்மை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி. யோபுவுடைய லைஃப்பில் கூட அதுதான் நடந்ததில்லை. அவர் எல்லா பக்கத்துலேயும் நெருக்கப்பட்டார். அவருக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை. அவருடைய கூட இருந்த ஒய்ஃப் கூட இன்னுமா நீங்கள் நம்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவரை எதிரான வார்த்தைகளை தான் சொன்னாங்க. ஆனாலும் அவர் கர்த்தர் பேரில் வச்சிருந்த அந்த விசுவாசத்தை நம்பிக்கையை மட்டும் அவர் இழந்து போகலை, பின்வாங்கி போகலை. கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் பேரில் நான் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். அதே போல் அவருடைய கஷ்டமான சூழ்நிலையில் அவர் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய அந்த சத்தத்துக்கும் அவர் அந்த நேரத்துலையும் கீழ்ப்படிஞ்சார். நானே கஷ்டத்தில் இருக்கேன், நான் எப்படி ஜெபம் பண்ணுவேன் அப்படின்லாம் அவர் கேட்கல. அந்த நேரத்துலையும் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்கும் பொழுது அவருடைய சிறையிருப்பு மாறினதை நம்ம பார்க்குறோம்ல. ரெட்டத்தனையான ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நாமும் நம்மளை நிதானித்து பார்த்து கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்குறோமா, இல்லை மனிதர்களுடைய சத்தத்துக்கு நம்ம லிசன் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி. கர்த்தாவே, எந்த மாதிரி எதிரான சூழ்நிலைகள் எங்களுக்கு வந்தாலும் சரி, நாங்கள் உம்மை விட்டு அந்த உம்முடைய வழிகளை விட்டு டீவியேட் ஆகாமல் இருக்கும்படிக்காக வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் எங்களுக்கு நீங்கள் நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓடி நீங்கள் எங்களுக்கு வச்சிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்போம். அப்படி கேட்கும்பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லுவோம்.